ஹரியும் சிவானியும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. ஹரி ஸ்கூல் விட்டாச்சா?
விட்டு வந்து
ரெண்டு பேரும் ஸ்கூல் விட்டு வந்துட்டு வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து சிங்கில் போட போகிறாங்க. இப்போ ஹரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தோடனே எப்போவுமே கை கால் முகம்லாம் வந்து கழுவுவான். இப்போ வந்து கழுவிட்டுருக்கான். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மாற்ற போயிடுச்சு. ஹரி முகம்லாம் கழுவிட்டியா? சரி போய் ட்ரெஸ்ஸை மாற்று போ. இப்போ சிவானி பாப்பா வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துருச்சு. வந்துட்டு இப்போது காலையில் ரெட்டை ஜடை போட்டுட்டு போணுச்சு ஸ்கூலுக்கு. இப்போ ஜடையை அவுத்துட்டு இப்போ அதோட ஹேர் ஸ்டைல் போடும் பாருங்க. டெய்லியும் இப்படி தான். காலையில் தான் நான் வந்து ஜடை போட்டு விடுவேன். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சிவானியே வந்து ஜடை போட்டுக்கும். முடி கொஞ்சம் நீளமாக வளர்ந்துருச்சு.
வளர்ந்துருச்சு,
திரும்ப பாப்பா அந்த ஜடையை காட்டு. இங்கே பாருங்க,
வரசுது. பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி இப்படி வச்சுக்கிட்டு என்னால் சீவ முடியாது. அதனால என் ஹைட்டுக்கு இருக்கணும்னு ஜன்னல்லே மாட்டி வச்சிருவேன் அப்படி.
கண்ணாடி எங்கே தொங்குதுன்னு பாருங்க. ஹரி சார்னு ட்ரெஸ் மாற்றிட்டு வெளில வரல. கதவெல்லாம் பயங்கரமாக லாக் பண்ணிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காரு.
ம்.
இதை சொல்லிட்டு வேற போயிட்டான், நான் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கேன் யாரும் வரக்கூடாதுன்னு வேற.
ஆமாம்
ஹரி சார் வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்துட்டான். இப்போ சிவானி பாப்பாவும் பாருங்க ஜடை பின்னியாச்சு. அவங்க ஹேர் ஸ்டைலை காட்டு பாப்பா. பார்த்தீங்களா முடி வளர்ந்துருச்சு. ஏமாப்பா பாருங்க எவ்வளோ நீளம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து டம்மி பூ.
இங்கே காட்டு.
இது வந்து டம்மி பூ.
ஆமாம், அது டம்மி பூ இங்கே வந்து இங்கே இருக்கு.
உண்மையான பூ, உண்மையான பூன்னு நினச்சிடாதீங்க,
பாருங்க எவ்வளோ நீளம் வளர்ந்துருச்சு.
ஆமாம், இது டம்மி பூ.
டம்மி பூ.
ஹரி சொன்ன மாதிரி.
ஓகே, அடுத்து
அடுத்து போய் மூஞ்சி கழுவிட்டு வரலாம்.
நான் விளாட போறேன்,
ஹரி வந்து சைக்கிள் ஓட்ட போகிறான்.
ஹரி வந்து ஹரியோட அடுத்த வேலை என்னன்னு கேட்போம். அடுத்து என்ன ஹரி பண்ண போற?
விளாட போறேன்.
கையில் என்னமோ வச்சிருக்கேன் என்ன?
சாரி.
இங்கே பாருங்க ஹரி வந்து அடுத்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு இப்போ சைக்கிள் ஓட்ட போகிறான். அவனோட கீச்சைன் எடுத்துகிட்டு போகிறான் பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவானி வந்து இப்போ கை கால் முகம்லாம் வந்து கழுவிட்டுருக்கு.
பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா? கை கால் முகம்லாம் கழுவிட்டு இப்போ மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கேம்மா.
மேக்கப் நடக்குதா?
ம்
ஹரி மேக்கப் போட்டுட்டு சைக்கிள் ஓட்ட போயிட்டான்.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ வந்து பால் வாங்க கிளம்ப வேண்டியதான்.
பொட்டை பார்ப்போம், கண்ணுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம்.
ஏம்மா தெரியலையா? இதுதான் எங்கள் வீட்டு பால் வாங்குற வழி. இப்போ நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். அம்மா பால் வாங்க போயிட்டாரம்மா.
சரி சரி போய் வாங்கிட்டோம். ஹரி சைக்கிள் ஓட்டியாச்சா?
ஆ ம்
ஹரி வந்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே ஸ்கூல் விட்டு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு சைக்கிளில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவான். இன்றைக்கும் அதே மாதிரி தான் வந்து சைக்கிள் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டான்.
போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு,
ம்
அதுக்கப்புறமா டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா எழுதுவேன்.
ரவுண்டு போயிட்டு வந்து தான் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஹோம்ஒர்க் பண்ணுவானா. சரி இப்போ போதும், சைக்கிள் நிறுத்திட்டு வா. சிவானி பாப்பா வந்து பால் வாங்க போயிடுச்சு. இப்போ நான் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி போட்டுட்டேன், தூள் சர்க்கரையெல்லாம் போட்டுட்டேன்.
பாப்பாவும் வந்துட்டுமா?
வந்துருச்சா? சாயமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ எங்கள் பாப்பாவும் வந்து பால் வாங்கிட்டு வந்துருச்சு பாருங்க.
பால்கார் வந்துட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன்.
வந்தாச்சா?
ம் வந்தாச்சு.
டீ வந்து கொதிச்சுட்டு இப்போ நம்ம பால் ஊற்றிடலாம். இப்போ சிவானி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்கி கொடுத்துட்டு இப்போ டியூஷன் கிளம்பியாச்சு. ஹரி வந்து போக மாட்டான், ஹரி வீட்டிலே தான் ஹோம்ஒர்க் பண்ணுவான். இப்போ சிவானி பாப்பா மட்டும்தான் டியூஷன் போகுது. 5 மணிக்கு போயிட்டு 1 மணி நேரம் டியூஷன், 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வரும். சரி போயிட்டு வா பாப்பா.
சரிம்மா பாய்.
ஹரி வந்து வீட்டிலே தான் ஹோம்ஒர்க் பண்ணுவான், ஹரி டியூஷன் போக மாட்டான்.
எங்களுக்கு டியூஷனே கிடையாது.
டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவுலேயே உள்ளவங்க தான் வந்து டியூஷன் எடுக்கிறாங்க. அங்கே தான் வந்து டியூஷன் போகுது.
எங்களுக்கும் இருந்துச்சுமா.
ம்
பிரியா டீச்சர் ஒருத்தவங்க வருவாங்க.
ம்
அது நாங்கள் ஸ்கூல்லே இருக்கணுமா அதுக்கு, அதனால அவங்க வரலையா, எப்பயாச்சும் தான் வருவாங்களா, அதனால வரலையா, அதனால நான் டியூஷன் போனேன்.
ம் போட்டுட்டு வந்துட்டேன். மாமாவுக்கு டீ கொடுத்தாச்சு. இப்போ சிவானி பாப்பா வந்து டியூஷன் முடிச்சுட்டு வந்துட்டு தான் டீ குடிக்கும். இப்போ நானும் ஹரி மட்டும்தான் வந்து டீ சாப்பிட்டுட்ருக்கோம். ஹரி என்ன பிஸ்கட்டு?
ம் பேபி பிஸ்கட்.
மேரி பிஸ்கட்டா?
நம்ம போன வாட்டி சூப்பர் மார்க்கெட்டு போனோம்ல, அங்கே வாங்கினது.
ஆமாம், நானும் ஹரியும் வந்து மன்னார்குடி போனோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹரி சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அங்கே பிஸ்கட் வாங்கினான். அந்த பிஸ்கட் தான் நினச்சி சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சிவானி பாப்பா வந்து டியூஷன் முடிச்சுட்டு வந்துட்டு, டியூஷன் முடிச்சு வந்து இப்போ டீ சாப்பிட்டுட்டு இருக்கு. எப்போதுமே டியூஷன் போயிட்டு வந்து தான் டீ குடிக்கும். ஏன்னா சூடாக இருக்கும். டியூஷன் முடிச்சுட்டு வந்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். டீ லைட்டாக சூடாக இருக்கும். அப்போ தான் வந்து சாப்பிடும். இப்போ ஹரி வந்து பாருங்கள், பக்கத்தில் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்காக புக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கான். ஹரியும் சிவானியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து இப்போ எழுதிட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சிவானியோட ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் இந்த பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஹரியோட ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுறாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து எழுதிட்டுருக்காங்க. முடிச்சிட்டியா?
எனக்கும் இருக்கு.
இன்னும் இருக்கா பாப்பா உனக்கு?
எங்களுக்கு நிறையா இருக்கு.
சரி சரி எழுதுங்க. ஹரி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹோம்ஒர்க் வந்து முடியலை, எழுதிட்டு இருக்குது. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 8 மணி ஆகுது. ஹரி முன்னாடியே முடிச்சுட்டான். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து படிச்சிட்டு இருக்கு.